செப்டம்பர் ஆறு. இன்றைய புனித புனித எலியத்தூரியஸ். இவர் கிபி ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். எளிமையின் உச்சத்தில் வாழ்ந்தவர், நேர்மையாளர். தாம் செய்யும் சிறிய சிறிய தவறுகளுக்கும் குற்ற உணர்ச்சி கொண்டு மன்னிப்பு வேண்டும் பண்பாளர். புதுமை செய்யும் ஆற்றல் பெற்றிருந்த இவர் ஸ்பொலிட்டோ என்னும் இடத்திலிருந்த புனித மார்க்கு துறவு மடத்தின் தலைவராக இருந்தார். அந்த பகுதியில் தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்த சிறுவனை இவர் இருந்த மடத்திற்கு கொண்டு வந்தனர். மடத்திற்கு வந்தவுடன் அவன் அமைதியானான். இதை கண்ட எலியத்தூரியஸ், இங்கு புனிதர்கள் இருப்பதால் தீய ஆவியால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று ஆணவமாக கூறினார். அந்த தீய ஆவி அவனை இப்போது இன்னும் கடுமையாக வதைத்தது. அதன்பின் நோன்பிருந்து ஜெபித்தார். சிறுவன் குணமானான். எலியத்தூரியஸ் ரோமையிலிருந்தபோது திருத்தந்தை பெரிய கிரகோரியார் உடல் வலு குறைந்ததன் காரணமாக தவக்காலத்தில் நோன்பிருக்க முடியாமல் தவிப்பதாகவும் தம்முடன் வந்து புனித ஆண்ட்ரூஸ் ஆலயத்தில் ஜெபிக்குமாறும் கேட்டுக்கொண்டார். அதன்படி எலியத்தூரியஸ் சென்றார். திருத்தந்தைக்காக கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்தார். ஆலயத்தை விட்டு வெளியேறும்போது உடலில் புது தெம்பு கிடைத்திருப்பதை திருத்தந்தை அவர்கள் உணர்ந்தார். எலியத்தூரியஸ் ரோமையிலுள்ள புனித ஆண்ட்ரூ துறவு மடத்தில் கிபி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இறந்தார்.